உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. கொழும்பு கொட்டஞ்சேனை பகுதியை சேர்ந்த மாணவி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பாக இன்று காலை கொழும்பு கொச்சிக்கடை விவேகானந்தா வீதிக்கு முன்பாக அமைதியான முறையில் கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தினை கலைப்பதற்காக போலீசார் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டுள்ளதுடன் நீர்த்தாரை வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதனை அவதானிக்க முடிந்தது. இது தொடர்பாக மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர்.
வணக்கம். தற்பொழுது நாங்கள் இணைந்து கொள்வது பம்பலப்பிட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரிக்கு எதிராக உள்ள இந்த பாதையில் தற்பொழுது கலகம் அடக்கும் போலீசார் இந்த இடத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்த பிரதானமான ஆறேடிமல் மாவட்டம் என்று அழைக்கப்படும் இந்த பிரதான பம்பலப்பிட்டி மற்றும் வெள்ளவத்தைக்கு இடையிலான இந்த பிரதானமான பாதை தற்பொழுது மூடப்பட்டு போராட்டக்காரர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த பாதையை திறக்குமாறு, பாறை பாதையை திறந்து வாகனங்களுக்கு வழிவிடுமாறு எமது காவல்துறை அதிகாரிகள் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை கேட்டுக்கொண்ட போதிலும் அவர்கள் அதற்கு இடமளிக்க முடியாதனால் தற்பொழுது கலகம் அடக்கும் போலீசார் மற்றும் நீர்ப்பாய்ச்சும் இயந்திரங்கள் போன்றவை தற்பொழுது கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள். ஆதவன் செய்திகளுக்காக களத்திலிருந்து பிரசாந்த்.
இன்று காலை கொழும்பு கொச்சிக்கடை விவேகானந்தா வீதிக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டிருந்த போராட்டம் பேரணியாக சென்று கொட்டஹெனா ராஜேஸ்வரி கல்விக்கூடம் வரை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கொழும்பில் உள்ள பிரபல தமிழ் பாடசாலை ஒன்றில் தரம் பதினொன்றில் கல்வி கற்று வந்த மாணவியொருவர் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏழாவது மாடியிலிருந்து கீழே பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாணவி கல்வி கற்று வந்த பாடசாலையில் கற்பித்த கணித பாட ஆசிரியர் குறித்த மாணவியை பாலியல் சித்திரவதைக்கு உள்ளாக்கியுள்ளதாக பெற்றோர் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பாக பாடசாலை நிர்வாகத்திடம் முறையிட்ட போதும் பாடசாலை நிர்வாகம் மாணவியின் மீது போலியாக மனநிலை சரியில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து கணித பாட ஆசிரியரை பாதுகாத்துள்ளது.
இதனைத் தொடர்ந்து மாணவிக்கு ஏற்பட்ட மன அழுத்தம் மற்றும் அவமானம் காரணமாக மாணவி விரக்தி அடைந்திருந்த நிலையில் தவறான முடிவை எடுத்து தனது உயிரையும் மாய்த்துள்ளார். முன்னதாக பெற்றோர் போலீசில் முறைப்பாடு அளித்திருந்த போது ஆசிரியர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுதலையாகியும் வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மாணவியை கொழும்பில் உள்ள வேறு ஒரு பிரபல மகளிர் பாடசாலைக்கு பெற்றோர் மாற்றியுள்ளனர். இந்நிலையில் மாணவி பகுதி நேர வகுப்புக்கு செல்லும் கற்கை நிலையத்தில் ஆசிரியராக இருந்தவரும் மாணவியை துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய ஆசிரியரின் நண்பர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது நண்பரான கணித பாட ஆசிரியருக்கு எதிராக மாணவி வழங்கிய முறைப்பாடு தொடர்பாகவும் மாணவியின் நடத்தை தொடர்பாகவும் தனியார் கல்வி நிலைய ஆசிரியர் தவறான தகவலை திட்டமிட்டு பொதுவெளியில் பகிரங்கப்படுத்தியுள்ளார். இதனால் மன அழுத்தம் மற்றும் அவமானம் தாங்க முடியாமல் குறித்த மாணவி தான் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏழாவது மாடியிலிருந்து கீழே பாய்ந்து தவறான முடிவை எடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். குறித்த ஆசிரியர் இரண்டு பிள்ளைகளின் தந்தை என்பதுடன் இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பும் பாடசாலை நிர்வாகமே ஏற்க வேண்டும் என பெற்றோர் வலியுறுத்தியுள்ளனர். உடனடியாக போலீசார் மாணவியின் தற்கொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய அனைவரையும் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு உரிய தண்டனைகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பெற்றோர் கோருகின்றனர்.
எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு. வேதனையை சொல்ல முடியாம இருக்கு.
வாங்க அண்ணே, இந்த இவங்க கொஞ்சம் பேசுங்க, இந்த தங்கச்சி பேசுங்க.
இந்நிலையில் இன்று கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், சமய தலைவர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இது ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் நடைபெறக்கூடாது. மாணவிகள் இன்னும் எத்தனையோ மாணவிகள் மூடி மறைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இந்த செயலுக்கு நியாயம் வேண்டும். அந்த நியாயத்துக்காகத்தான் இந்த போராட்டங்கள் நடைபெறுகின்றது. சட்டம் அந்த நியாயத்தை தேடி எடுத்து அதற்குண்டான தண்டனையை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போராட்டம் அப்படி அந்த நியாயம் கிடைக்கவில்லை என்றால் தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும்.
அதிமேதக ஜனாதிபதி அவர்கள் இந்த காணொளியை கண்டு கண்டிப்பாக இந்த குழந்தைக்கு ஒரு உண்மையான நீதியை வழங்குமாறு அன்புடன் ஐக்கிய இலங்கை ஸ்ரீ ஜெய பிரத்யங்கரா குருபீடத்தின் சார்பிலும் கருமாரியம்மன் விஜயதாச ரங்கதாச சுவாமி அம்மாவுடைய இரு பாதங்களை பணிந்து விஜயானந்த சுவாமி முன்வைத்த மாதிரி இந்த விடயங்களை ஜனாதிபதி ஜனாதிபதி ஆலோசனைக்கு இணங்க சகல விடயங்களும் உன்னதமாக அதிசீக்கிரமாக நடைபெற வேண்டும்.
அம்சிகாவுக்கு நடந்த இந்த மாதிரி எந்த பெண் குழந்தைக்கும் இலங்கையில வரக்கூடாது, உலகத்திலேயே வரக்கூடாது. ஏன்னா என் பையன் மூணு வருஷத்துக்கு முன்னாடி முத்துவேல் இந்து காலேஜ்ல அதிபர் அடிச்சு காதுல ரத்தம் வந்து பையன் வந்து தூக்கு மாட்டிக்கிட்டாரு. அந்த நேரத்துல யாரும் இந்த மாதிரி தமிழ் மக்கள் உதவிக்கு வரல. தமிழ் மக்களுக்கு இடையில ஒரு ஒற்றுமை இல்ல. இன்னைக்கு முஸ்லிம் மக்களுக்கு இடையில ஒற்றுமை இருக்கு, சிங்கள மக்களுக்கு இடையில ஒற்றுமை இருக்கு. இந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தா முன்னுக்கு வந்து பேசுனா இந்த மாதிரி அசம்பாவித சம்பவங்கள் எதுவுமே நடக்காது, பயப்படுவாங்க. நாங்க ஜனாதிபதி கிட்ட என்ன சொல்றோம்னு சொன்னா உடனே இதுக்கு ஒரு நல்ல ஒரு பதில் வேணும். ஹரணி சகோதரி கிட்ட நாங்க கேட்கிறோம், பெண்கள் அமைப்புல இருந்து கட்டாயமா இதுக்கு ஒரு பதில் கொடுங்க. அப்படி உங்க அரசாங்கத்தில் இதுக்கு பதில் எடுக்க முடியாட்டி மக்கள்கிட்ட கொடுங்க, நாங்க பாதகம் எடுத்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த தக்க நடவடிக்கை நாங்க எடுக்கிறோம். இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்கும்.
ராமநாத இந்து மகளிர் பழைய மாணவி என்ற முறையில் மிகவும் வெட்கம் அடைகிறேன். சொல்றதுக்கு அந்த பாடசாலையின் பெயரை சொல்வதற்கு மிகவும் இழிவுபடுத்துகிறேன். ஏனென்றால் இந்த செய்தியை வந்து இந்த பிள்ளை அறிவித்தும் அந்த ஆசிரியருக்கு அறிவித்து உரிய ஆசிரியருக்கு அதிபரிடம் கொண்டு சென்றும் அதிபர் ஒரு அசால்ட்டான போக்கைத்தான் மேற்கொண்டாரே ஒழிய தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. பிள்ளையை மனநிலைக்குள்ளான பிள்ளை என்று வேதனைப்படுத்தும் ரீதியில் அவள் எவ்வளவு துன்பப்பட்டிருப்பாள் என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் எனது பிள்ளையும் இப்படி ஒரு ஒரு சிந்தனை, ஒரு பாதிக்கப்பட்ட இந்த சிந்தனை அல்ல, ஒரு அதிபர்னாலும் ஆசிரியர்னாலும் ஒரு ஒரு இழிவான செய்திகளை கேட்டு எனது பிள்ளை என்னுடைய வந்து சொன்ன போது, அம்மா நான் இதுக்கு மேலாக எனது பிள்ளை ஆசிரியர் என்னை கூப்பிட்டால் நானும் செய்து கொள்வேன் என்று சொன்னார் ஒரு நாள். ஆனால் இந்த பிள்ளை செய்தியை கேட்டு நான் மிகவும் உணர்ந்தேன், எனது மகள் வயது இது, ஆனால் இந்த ராமநாத இந்து கல்லூரி மகளை அதிபரை தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி அவர்களையும் பெண் பிரதமரான அந்த இருணி அவர்களுக்கும் மிகவும் தாழ்மையும் பணிவுடையும் கேட்டுக்கொள்கிறேன்.
உலக வங்கியின் ஆதரவுடன் வடக்கு கிழக்கில் எவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பது தொடர்பாக உலக வங்கி குழுமத்தின் தலைவருடன் ஜனாதிபதி கலந்துரையாடியுள்ளார். இதேவேளை உலக வங்கி குழுமத்தினால் இலங்கை தொழில் உருவாக்கம் மற்றும் தனியார் துறையினரின் வளர்ச்சியினை ஊக்குவித்தல் ஆகிய செயற்பாடுகளுக்காக மூன்று வருடங்களுக்காக மூன்று பில்லியன் டாலர் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. உலக வங்கி குழுமத்தின் தலைவருடன் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்துரையாடியுள்ளார்.
இலங்கைக்கு வருகை தந்துள்ள உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பங்காவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் உலக வங்கியின் தலைவர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளமை விசேட அம்சமாகும். நாட்டின் எதிர்கால அபிவிருத்தி இலக்குகளை வெற்றி கொள்வதற்கு உலக வங்கியின் ஆதரவு தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா, கைத்தொழில், விவசாயம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் துறை உள்ளிட்ட குறுகிய காலத்தில் பயனடையக்கூடிய துறைகளை அடையாளம் கண்டு அதனை ஊக்குவிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தல் மற்றும் வடக்கு கிழக்கின் அபிவிருத்திகள் குறித்தும் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. நாட்டின் புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை தயாரிப்பதற்கு அரசாங்கம் விடுத்துள்ள நடவடிக்கைகள் மற்றும் அந்த நோக்கத்திற்கான அரசாங்கத்தின் கொள்கை திட்டம் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. உலக வங்கி குழுமத்தின் விசேட ஆலோசகர் ட்ரவர் கான்காய்ட், இலங்கை, நேபாளம் மற்றும் மாலைத்தீவுகளுக்கான உலக வங்கியின் பணிப்பாளர் டேவிட் சிஸ்லன், சர்வதேச நிதி நிறுவனத்தின் தெற்காசியாவுக்கான பிராந்திய பணிப்பாளர் ஹிமாட் ஃபக்கூரி, மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கான உலக வங்கியின் வதிவிட பிரதிநிதி குவாக் சர்காஸ்ஜான் ஆகியோரும் கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். அரசாங்கத்தின் சார்பாக தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் அர்ச்சன சூரிய பெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அபோன்சு உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர். இதேவேளை உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இலங்கை அண்மையில் எதிர்நோக்கிய பொருளாதார நெருக்கடியின் போது உலக வங்கி வழங்கிய ஆதரவுக்கு பிரதமர் இதன்போது நன்றி தெரிவித்தார்.
நிலையான அபிவிருத்திக்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தியிருந்தார். இதேவேளை சுகாதாரம், கல்வி, விவசாயம், சுற்றுலா போன்ற முக்கியமான துறைகளில் முதலீடு செய்வது குறித்து உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பங்கா விரிவாக கலந்துரையாடினார். மேலும் சுகாதார கொள்கையை வலுப்படுத்தவும் தொழில்நுட்ப மற்றும் தொழில் கல்வியை விரிவுபடுத்தவும் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் இதன்போது தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலில் உலக வங்கி குழுமத்தின் விசேட ஆலோசகர் ட்ரெவர் கென்காய்ட், இலங்கை, நேபாளம் மற்றும் மாலைத்தீவுகளுக்கான உலக வங்கியின் பணிப்பாளர் டேவிட் சிஸ்லன், சர்வதேச நிதி நிறுவனத்தின் தெற்காசியாவுக்கான பிராந்திய பணிப்பாளர் இமாத் ஃபக்குரி, மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கான உலக வங்கியின் வதிவிட பிரதிநிதி குவாக் சர்கஸ்ஜான் ஆகியோரும் கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். அரசாங்கத்தின் சார்பாக தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக சமந்த ரணசிங்க சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன முன்னிலையில் இன்று நாடாளுமன்ற பதவி பிரமாணம் செய்து கொண்டார். கோஷல நுவான் ஜெயவீரவின் மறைவை தொடர்ந்து வெற்றிடமாக இருந்த கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு தேசிய மக்கள் சக்தி கட்சியின் சமந்த ரணசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். சமந்த ரணசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ரம்புக்கணை தொகுதி அமைப்பாளராக பணியாற்றியிருந்தார். இதேவேளை இலங்கைக்கு எதிராக அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத ஏற்றுமதி வரி தொடர்பாக அரசாங்கம் முன்னெடுத்த கலந்துரையாடல்கள் தொடர்பான அறிக்கையின் விடயத்தை பொறுப்பான அமைச்சர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய கேள்வி நேரத்தின் போது எதிர்க்கட்சி எழுப்பியிருந்த கேள்விக்கு அமைச்சர் இவ்வாறு பதில் வழங்கியிருந்தார்.
අභිනව මන්ත්‍රීවරයන්ගේ නිල ප්‍රතිඥාව හෝ
புத்தாண்டு விடுமுறையின் பின்னர் சபாநாயகர் தலைமையில் நாடாளுமன்றம் இன்று முதல் தடவையாக கூடியுள்ளது. இன்று காலை நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன முன்னிலையில் பதவி பிரமாண நிகழ்வும் இடம்பெற்றது.
ගරු රත්නායක මුදියන්සේලාගේ සමන්ත රණසිංහ මහතා.
රත්නායක මුදියන්සේලාගේ සමන්ත රණසිංහ වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද, ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රාජ්‍යයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍ය ආකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුළදී හෝ ඉන් පිටතදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහ දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්යය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට
Mm-hmm.
இதேவேளை இலங்கைக்கு எதிராக அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத ஏற்றுமதி வரி தொடர்பாக அரசாங்கம் முன்னெடுத்திருந்த கலந்துரையாடல்கள் தொடர்பான அறிக்கையை விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்றைய கேள்வி நேரத்தின் போது எதிர்க்கட்சி எழுப்பியிருந்த கேள்விக்கே அமைச்சர் இவ்வாறு பதில் வழங்கியிருந்தார்.
වැදගත් වෙන කාරණයක් ගැන රජයේ අවධානය යොමු කරන්න මම මිනිත්තුවක කාලයක් ඉල්ලා හිටිනවා. ඇමරිකානු රජය විසින් ශ්‍රී ලංකාව ඇතුළු ලෝකේ රටවල් රැසකට තීරු බදු පැනවීමක් පසුගිය
அமெரிக்கா உலகின் பல்வேறு நாடுகளுக்கு தீர்வை வரியினை விதித்துள்ளது. இதனால் எமது நாட்டிற்கு பொருளாதார ரீதியில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகரித்திருந்தது. எனவே நாம் உடனடியாக அனைத்து கட்சி மாநாட்டை கூட்டுமாறு ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தோம். அதன் பிரகாரம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி அனைத்து கட்சி மாநாடு இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் முக்கிய தீர்மானமும் எடுக்கப்பட்டது. அதாவது அமெரிக்காவிற்கு குழு ஒன்று சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த குழுவின் அறிக்கையினையும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். எனவே அரசாங்கம் இன்று அதனை சபையில் சமர்ப்பிக்குமா? அத்துடன் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுக்குழுவினர் ஜிஎஸ்பி பிளஸ் தொடர்பாகவும் அண்மையில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி இருந்தனர். எனவே ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை தொடர்பான அறிக்கையையும் அரசாங்கம் சபையில் சமர்ப்பிக்க வேண்டும்.
අපි රජයෙන් ඉල්ලනවා මේ වැදගත් සාකච්ඡාවල ප්‍රතිඵලය පිළිබඳව මේ ගරු සභාව දැනුවත් කරන්න කියලා.
අදාළ විෂය භාර නියෝජ්‍ය අමාත්‍යවරයා මේ කරුණු ගරු සභාවට ඉදිරිපත් කරනවා.
தெற்கு அதிவேக மாத்தறை அக்கரசு பிரதான வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கொள்கலன் ஒன்றுடன் வேன் மோதி விபத்துக்குள்ளானதில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். பலட்டுவ நுழைவாயிலுக்கு அருகில் மாத்தறை அக்கரசு பிரதான வீதியில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேவேளை வீரகட்டிய ரன்ன பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் உயிரிழந்துள்ளதாக வீரகட்டிய போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் அமைந்துள்ள அழகு சாதன பொருட்கள் விற்பனை நிலைய பகுதியளவில் தீக்கிரையாகியுள்ளது. மின் ஒழுக்கு காரணமாக தீ ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
நேற்று மாலை இந்த தீ விபத்து ஏற்பட்டிருந்ததாக விற்பனை நிலைய உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.
எனினும் அயலவர்களின் உதவியுடன் தீப்பரவலானது கட்டுப்பாட்டிற்குள் உடனடியாக கொண்டுவரப்பட்டிருந்தது. இதன் பின்னர் மாநகர சபை தீயணைப்பு பிரிவினருக்கு அறிவித்ததுடன் தீயணைப்பு பலத்த சிரமத்தின் மத்தியில் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டது. சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீசார் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் மின் ஒழுங்கு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.